வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். கன்னடத்து பைங்கிளி சரோஜா தேவி அம்மாவின் கண்கள் தானம் கொடுக்குறாங்க. கண்கள் வந்து தானம் கொடுக்குறாங்க. அது யாருக்கு கொடுப்பனையோ அவங்க விழியே அழகு, அழகுக்கு அழகு சேர்த்தவர் திரை திரை இதுக்கு திரை உலகத்துக்கே. அப்படியே இப்படி பார்த்தாலே அந்த மை போட்டுட்டு என்ன அழகு அவங்க கண்கள். அவங்க கண்களை வந்து தானமாக கொடுக்குறாங்க. இது யாருக்கு அமைப்போ கொடுத்து வச்சிருக்குதோ தெரியலையே கடவுளே. வாழ்க வளமுடன். அமைதியான ஒரு இதில் எம்ஜிஆருக்கு தகுந்த மாதிரி எம்ஜிஆர் நடிப்பாராம் நடிப்பாங்களாம், சிவாஜிக்கு தகுந்த மாதிரி சிவாஜிக்கு நடிப்பாங்களாம், ஜெமினி கணேசனுக்கு தகுந்த மாதிரி ஜெமினி கணேசன் தான் நடிப்பான்னு சொல்லி நேற்று ஒரு பேட்டியில் பார்த்தேன். வடிவேலுக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. சரோஜா தேவி அம்மாவை ஒரு இதில் வச்சு மேடையில் வச்சு கலாய்க்கிறாரு பார்த்துக்குங்க. ஐயையோ என்னென்னமோ வர்ணிச்சு அவங்கள வர்ணிச்சு அவங்க அப்படியே இப்படி பார்த்துட்டு உட்காந்துருந்தாங்க அந்த மேடையில். வடிவுக்கரசி அம்மாவுக்கும் நல்லா பிடிக்கும் போல் அவங்கள, ரொம்ப ஃப்ரெண்டு. எல்லாரும் ரொம்ப வருத்தப்பட்டுட்டாங்க. கன்னடத்து பைங்கிளி அன்பேவா படத்தில் செம சூப்பர் சாங்கோட எம்ஜிஆர் கூட பாடி அசத்துனவங்க எல்லாம் மறக்க முடியாது. என்னமோ பூமியில் வந்ததுக்கு அவங்க சாத சாதனை சாதிச்சுட்டு போயிருக்காங்க. இத்தனை பேர் அவங்கள திரும்பி பார்க்குற மாதிரி வச்சுட்டு போயிருக்காங்க. ரெண்டாவது அவங்க கண்கள், அவங்க இறந்தாலும் அவங்க கண்களால் இந்த உலகத்தை பார்க்க அவங்களுடைய கொடுப்பனை இருக்குது. வாழ்க வளமுடன். அருமையாக இருக்குது. அவங்க கண்ணெல்லாம் நீட்டாக நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. தானமாக கொடுக்குறதா போட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தேன் நான், ஒரு இதில் படிச்சுட்டு தான் பேசுகிறேன், எல்லாம் தெரிஞ்சு பேசல, படித்தேன். ஒரு யூடியூப்பில் தான் ஒருத்தர் போட்டிருந்தாங்க, படித்தேன். அதனால் ஒரு ஒருத்தர் பிறந்தோம் வளர்ந்தோம் இருக்கக்கூடாது. நம்மளை வந்து இறந்த பின்னாடி வாழ்கிறது தான் வாழ்க்கை. இப்போ வாழும்போது நான் இதில் இருக்கேன், நான் டேபிளில் உட்காந்து சாப்பிட்றேன், நான் இப்படி இப்போ பந்தாவாக உட்காந்துருக்கேங்கிறதெல்லாம் இல்லை. இறந்த பின்னாடி வாழ்கிறது தான் வாழ்க்கை. நாலு பேருக்கு தான தர்மம் பண்ணு, உன்னை நினைக்கிற மாதிரி பண்ணு, உதவி செய், சா அவங்களுக்கு கொடுத்ததை சொல்லி காட்டாத. நான் தான் செஞ்சவங்களை படிக்க வச்சேன், என்னால் தான் அவங்க இருக்கான் அப்படின்னு சொல்லி காட்டாதீங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. உங் நீங்கள் உங்களுக்கு பின்னாடி வாழ்கிறீங்க பார்த்தீங்களா, அப்போ பேசுவாங்க, அவங்க நான் இந்த இடத்துல நிற்கிறேன், இப்படி நிற்கிறேன்னா அவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வாழ்க்கை. அங்கே தான் நம்ம வாழ்கிறோம். இப்போ வாழ்கிறது வாழ்க்கை இல்லை. இப்போ பெருமையும் பொறாமையும் சிறுமையும் பெ பெருசும், நான் இப்படி மாடி மாடியாக வீடு வச்சுருக்கேன், நான் அதை வச்சுருக்கேன், எல்லாத்தையும் என்ன இங்கே கிடந்தது தான் எடுத்தோம், இங்கேயே தான் விட்டுட்டு போகணும். யாரும் எதையும் கொண்டு போக போகிறதில்ல. ஓகேங்களா? வணக்கம், வாழ்க வளமுடன்.